இவை பெரும்பாலும் இரவு நேரங்களில் நடமாடுற நொக்டர்னல் அனிமல்ஸ்னு அழைக்கப்படுற வகையை சார்ந்தது. இரவு நேரங்களில் தான் உணவு தேடும். மான் பன்றிகள் பழங்கள், இலைகள் மற்றும் வேர்களை உண்டு வாழக்கூடியது. எனவே இவை விதை பரவலுக்கு உதவுவதன் மூலம் சுற்றுச்சூழல் அமைப்பின் முக்கியமான பங்கை வகிக்குது.
மற்ற பன்றி இனங்களைப் போல இல்லாம இவை தனிமையிலேயே பொழுது அதிகம் கழிக்கின்றன. இவை இனப்பெருக்க காலத்திலையும் தங்கள் குட்டிகளை வளர்க்கும் போதும் மட்டுமே சிறிய குழுவா வாழுது. மான் பன்றிகளுடைய கர்ப்பகாலம் தோராயமா 150 நாட்கள். பொதுவாக 1 அல்லது 2 குட்டிகளை மட்டுமே ஈன்றெடுக்கும். குட்டிகள் திறந்த கண்களோடையே பிறக்குது. மேலும் தாயை பின்பற்றி வேகமாக கத்துக்கிற ஆற்றல் கொண்டது. மான் பன்றிகள் சுமார் 15 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. இனப்பெருக்க காலத்தில் ஆண் மான் பன்றிகளுக்கு இடையேயான போட்டி சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். இதனால் இந்த காலத்தில் நிறைய மோதல்கள் நடக்கும். இந்த சண்டைகள், ஆக்கிரமிப்பு காட்சிகள் மற்றும் அது தன்னை காட்சிப்படுத்திக்கிற விதம், இவை எல்லாமே ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆர்வமான ஒன்றா இருக்கு. இதுக்கு காரணம், இதை புரிஞ்சுக்கிறதன் மூலமாக மான் பன்றிகளோட சமூக இயக்கத்தை பற்றி நன்கு அறிய முடியும்.